Preview.
குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, யோவான் பதினான்கு ஆறு. இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அன்புக்குரியவர்களே, குணமளிக்கும் இயேசு நம்மை பார்த்து, உங்கள் வாழ்வில் எப்படியான சூழல், எப்படியான போராட்டம், எப்படியான சவால்களை நீங்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்கள்? என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி நிற்பீர்களா? வழி தெரிய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருப்பீர்களா? தியானித்துக் கொண்டிருப்பீர்களா? இயேசு எவ்வளவு அழகாக நம்மை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்துகிறார். கலங்காதீர்கள், நான் மட்டும்தான் உங்களுக்கு வழி, நான் மட்டும்தான் உங்களுக்கு வாழ்வு, நான் மட்டுமே உண்மை. அர்த்தம், நானே உங்களுக்கு விடுதலை கொடுக்கிற குணமளிக்கும் இயேசு, நானே உங்கள் வாழ்வில் அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற குணமளிக்கும் இயேசு. அவரை பற்றிக் கொள்வோம். ஆமென்.